வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். கார் ஏல விற்பனை, மாடல் டாடா பஞ்ச் ADV BS6 MT. மறுபடியும் சொல்கிறேன், மாடல் வந்து டாடா பஞ்ச் ADV BS6 MT. பதிவு எண் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 14Z 0571, TN 14 CZ 0571. RC book இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், டூப்ளிகேட் ஆர்சி அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கிடலாம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 3,50,000 மட்டும். ஜிஎஸ்டி வந்து 18%. அதாவது இப்போ 3,50,000னா அதில் 18%. சப்போஸ் நீங்கள் ஏலத்தில் வந்து அதை ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னா அந்த 4 லட்சத்துக்கு அந்த 18%. 5000 5000 தான் நீங்கள் ஏலத்தில் கூட்டி கேட்க முடியும். வாகனையை பார்வையிடணும் அப்படின்னீங்கன்னா 25 செப்டம்பர் முதல் 30 செப்டம்பர் 2024 வரை. நேரம் காலை 11லேருந்து மாலை 4 மணி வரை. இஎம்டி வந்து 35,000. State Bank of India RACPC OMR அந்த நேமில் நீங்கள் டிமாண்ட் டிராஃப்ட் எடுக்கணும். இஎம்டி 35,000 ரூபாய். ஏழாம் தேதி 4 அக்டோபர் 2024. நேரம் காலை 10:30லேருந்து 11:30 மணி வரைக்கும் 30 நிமிடங்கள் வரம்பற்ற நீட்டிப்பு, ஒவ்வொன்றும் 5 நிமிடங்கள். தொடர்புக்கு தலைமை மேலாளர் State Bank of India RACPC OMR 4/952, மூணாவது தளம், தேர்ட் ஃப்ளோர், ராஜீவ்காந்தி சாலை, பெருங்குடி, சென்னை, பின்கோடு 6,96,000. அலுவலக நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். தொலைபேசி 044 22 25 0031, 044 22 25 0031. மொபைல் எண் வந்து 94 458 61 199, 9445861199.
அல்லது மந்த்ரா பிஸ்னஸ் சர்வீஸை காண்டாக்ட் பண்ணவும். 7010009484, 7010009484 அல்லது வங்கியின் அங்கீகரிக்கப்பட்ட சேவை வழங்குநர் Messrs C1 India private limited mister Prabhakaran. இதில் வந்து நீங்கள் ஏலம் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, எப்படி பிட்டு கேட்குறது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸை இவங்கக்கிட்ட கேட்கலாம். 7418281709, 7418281709. என்னுடைய பெயர் வந்து வேலாயுதம் அஸ்வின். 8122414652. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. அப்படி நீங்கள் லைக் போட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி என்ன செய்யலாம், பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.